வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு அழகான நாட் தான் பார்க்க போகிறோம். டிசைனு ப்ளவுஸுக்கு வைக்கிற not design தான் பார்க்க போகிறோம். இதோட அளவு பார்த்திங்கன்னா 4.5. இப்படி எடுத்தாலும் 4.5 வரணும், இப்படி எடுத்தாலும் நமக்கு 4.5 வரணும். மொத்தம் நம்ம 4 பீஸ் கட் பண்ணணும். ரெண்டு கலர் ஆப்போசிட் கலர், ரெண்டு கலர் எடுத்தால் தான் இந்த டிசைன் அழகாக தெரியும். நான் 2 க்ரீன் பாருங்கள், 2 க்ரீன் எடுத்திருக்கேன், 2 ஒயிட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 4 துணி கட் பண்ணி வச்சுக்கணும். 4.5 4.5 ரெண்டு எந்த பக்கம் அளந்தாலும் நமக்கு 4.5 வரணும். பாருங்கள், இப்படி சின்னதாக ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாகவே போடணும், ஓரமாக போடணும். ஆனால் பிரியாத அளவுக்கு ஓரமாக அப்படியே 4 பக்கமும் ஃபுல்லாக நம்ம தையல் போட்டுக்கலாம். ரெண்டுமே அப்படி தான் போடணும். உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் ஒயிட் கலர் நூல் போட்டேன். பாருங்கள், இப்படி கொஞ்சமாக துணியை விட்டுட்டு நாம் தையல் போட்டுக்கலாம். இப்போ தையல் போட்டுட்டு ஒரு கார்னர், ஏதாவது ஒரு கார்னரில் நாம் இதை கட் பண்ணி திருப்பிக்கணும். கட் பண்ணிட்டு இப்போ நான் திருப்பிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கணும். சின்ன ஓட்டை போட்டு அந்த ஓட்டை வழியாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா திரும்பிடும், தையல் எல்லாம் உள்ளே போயிடும். இந்த மாதிரி வரணும். 2 பீஸு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணலான்னா நாட்டு இப்போது இப்படி ஒரு கார்னரில் இந்த ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த இது மேலே வச்சு இங்கே ஒரு ரப்ப ஒரு தையல் போட்டுக்கலாம், நகராத அளவுக்கு.
இது தூக்கி இது மேலே வைக்கிறோம். ஆப்போசிட் கார்னரை அது மேலே வைக்கணும். அதே மாதிரி இன்னொரு பீஸ் இருக்கு இல்லையா, அதையும் மடித்து இது மேலே வைக்கணும். வச்சு அப்படியே கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக கரெக்டாக வரணும். இப்படி உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் மடித்து பார்த்து கூட அளவு வச்சுக்கோங்க. இப்படி மடித்து பார்த்து இப்படி அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நேராக கரெக்டாக தையல் போட்டுக்கலாம். திருப்பி இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. ரப் அடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த நூலெல்லாம் கட் பண்ணிடலாம். வேஸ்ட்டு நூலெல்லாம் கட் பண்ணிடலாம், பிசுறு இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், 4 கார்னர் வந்துருச்சா? இதை இப்படி மடித்து விட்டுக்கலாம். அப்படியே பூ மாதிரியே இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான். நாட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இது நம்ம காசு கொடுத்தெல்லாம் வாங்க தேவையே இல்லை. நம்ம போய் என்ன பண்ணுறோம், டிசைன் டிசைனாக காசு கொடுத்து வாங்குறோம். 80 ரூபா, 100 ரூபா, 120 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா வரைக்கும் இருக்குது, 500 ரூபா வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி நாட்டு இந்த மாதிரிலாம் நம்ம வாங்கவே தேவையில்லை. பாருங்கள், அவ்வளோ அழகாக பூ டிசைன். இது பின்னாடி நம்ம இப்படி ப்ளவுஸுக்கு பின்னாடி நம்ம அப்படி தொங்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். எவ்வளோ அழகாக பண்ணி ரொம்ப ஈஸியாக எவ்வளோ அழகாக நீட்டாக நான் பண்ணிட்டேன் பாருங்கள். 2 கலர் துணியில் தான் பண்ணணும். அப்போ தான் உள்ளே ஒரு கலர் வெளியே ஒரு கலர் தெரியும். பூ மாதிரி நம்மளுக்கு அழகாக தெரியும். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளாக தைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக நல்லா பூ டிசைன் மாதிரி நம்ம தைச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.